ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒன்றும் தப்பு கிடையாது. தோனிக்கிட்டேருந்து நீ நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கணும். இப்போ இந்த மாதிரி வந்து தொடர்ந்து நீ வந்து டீமை லீட் பண்ண அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து பிளே ஆஃபுக்கு போக முடியாது அப்படின்னு கிரிக்கெட்டின் கடவுளான SACHIN பார்த்தீங்கன்னா பாண்டியாவை கோவமாக வந்து திட்டிருக்காரு. சிஎஸ்கேவுக்கும் மும்பைக்கும் இடையான போட்டி ஜென்ரலாகவே இந்த போட்டி ரொம்ப பரபரப்பாக இருக்கும். அதுலேயும் இந்த போட்டியில் வந்து வெற்றி அப்படிங்கிறது ஒருவேளை சிஎஸ்கே தோத்துருந்தா கூட அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்பை இது பெருசாக வந்து பாதிக்காது. ரன் ரேட்டும் ப்ளஸில் வச்சுருக்காங்க. அடுத்தடுத்த கேம்ஸில் ஜெயிச்சாங்கன்னாவே வந்து போதும். பட் மும்பை அப்படிங்கிறது இது வந்து மஸ்ட் வின் கேம் மாதிரி தான் அவங்களுக்கு வந்து இருக்குது. ஏன்னா தொடர்ந்து தோல்வியிலேருந்து மீண்டு வந்தாங்க, இப்போ திரும்பவும் வந்து தோத்துருக்காங்க. அதுலேயும் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா மேட்சை மாற்றினது அந்த கடைசி ஒரு ஓவர்னு கூட வந்து சொல்லலாம். தோனி பிடிச்ச 4 பாலில் 20 ரன் அடித்தார். சிஎஸ்கே ஜெயிச்சதும் 20 ரன்கள் வித்தியாசத்தில் தான். அப்போ அந்த 20 ரன்னுக்கு பதிலாக ஒரு 5 ரன் 10 ரன் போயிருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக மும்பை வந்து சேஸ் பண்ணியிருக்க முடியும். rohit sharmaவும் தனியாலாக எவ்வளவோ வந்து போராடினாரு. இருந்த போதிலுமே வந்து டீமை வந்து ஜெயிக்க வைக்க முடியலை. பாண்டிய ஒரு புறம் வந்து பேட்டிங்லையும் வந்து சொதப்பல். கடைசி ஓவரில் 20க்கு மேலே ரன்களை வாரி வழங்கினார். 3 ஓவர் போட்டு 43 ரன்களை வந்து கொடுத்தாரு. பேட்டிங்லையும் வந்து 6 பால் பிடிச்சி வெறும் 2 ரன் மட்டும் அடிச்சு ஒரு 4 ஒரு 6 கூட வந்து அடிக்காம பாண்டியா வந்து அவுட் ஆயிருப்பார். நம்ம மேட்ச் முடிஞ்ச பிறகு வந்து பேசும்பொழுது கொஞ்சம் கோவத்தோட தான் SACHIN வந்து பேசியிருப்பாரு. சிஎஸ்கே மாதிரி நீ வந்து சீனியரை வந்து மதிக்க கற்றுக்கணும். ருத்ராஜ் வந்து தோனி என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு வந்து சம்மதம் வந்து தெரிவிக்கிறாரு. அதே மாதிரி ரோஹித்தை வந்து நீ சுதந்திரமாக வந்து செயல்பட விடணும். அவங்க எப்படி பவுலர்ஸ் வந்து ரொட்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீ வந்து கற்றுக்கணும். எல்லா நேரத்துலையுமே வந்து நீயே வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது. ஸோ கடைசி ஓவரில் வந்து ஃபீல்ட் செட் பண்ணுற வேலையை நீ பார்த்துட்டு தோனிக்கு எப்படி பால் போடணும், எங்கே ஃபீல்டரை நிற்க வைக்கணும் அப்படிங்கிற வேலையை நீ பார்த்துட்டு வேற ஒரு பவுலர்கிட்ட நீ வந்து கடைசி ஓவர் வந்து கொடுக்கலாம். சம்மந்தம் இல்லாமல் சில போட்டிகள்லாம் ஃபர்ஸ்ட்லேயே போயிட்டு பால் போடுற, சில போட்டிகளில் டெத் ஓவரில் வந்து பால் போடுற. ஸோ நீ வந்து உனக்கான ரோல் என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு மற்றவங்களுக்கான ரோல் என்ன அப்படிங்கிறதை புரிஞ்சு நீ வந்து டீமை வந்து லீட் பண்ணணும். தோனியை பார்த்து நிறைய விஷயங்கள், தோனியை பார்த்தோன்னே கட்டி பிடிச்சா சந்தோஷப்பட்டால் மட்டும் பத்தாது, அவர்கிட்டேருந்து நீ வந்து கற்றுக்கணும் அப்படின்னு SACHIN வந்து திட்டிருக்காரு. நன்றி.